கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு இன்றைக்கி தலைவர் வந்து போயிருக்காங்க. தலைவர் போன உடனே உதயநிதி ஸ்டாலின் வந்து ஓடி வந்து தலைவருக்கு கை கொடுத்து தலைவரை வரவேற்றிருக்காரு. கூடவே அமைச்சர் ஏவா வேலுவும் பூங்கொத்து கொடுத்து தலைவரை வரவேற்றிருக்காங்க. தலைவர் போன உடனே அந்த இடமே பரபரப்பாயிருச்சு. இந்த விழாவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு அந்த கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து கொடுத்துருக்காங்க. முதல் புத்தகத்தை தலைவர் Rajinikanth அவர்களுக்கு தான் வழங்கியிருக்காங்க. சமீபத்தில் கலைஞரோட நூற்றாண்டு நினைவாக நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டிருந்தாங்க. அந்த வெளியீட்டு விழாவுக்கும் தலைவர் Rajinikanth அவர்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பட் தலைவர் வந்து அந்த விழாவில் பங்கேற்கலை. இந்த விழாவுக்கும் தலைவரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவர் வந்து இந்த விழாவில் பங்கேற்றிருக்காங்க. எங்கே போனாலும் தலைவருக்கு வந்து மரியாதை தானாக தேடி வரும். தலைவர் வந்து அரசியலில் இல்லை, ஆனால் தலைவர் இல்லாமல் அரசியலே இல்லை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தலைவர் Rajinikanth அவர்களை தான் பக்கத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. கலைஞர் காலம் தொட்டு ஜெயலலிதா அவர்களுடைய காலம் தொட்டு இப்போ ஸ்டாலின் அவர்கள் வரையும், ஏன் உதயநிதி ஸ்டாலினே கூட அப்படி தான் இருக்கார். ஏன்னா தலைவரோட செல்வாக்கு அந்த மாதிரி, தலைவரோட ரசிகர் படை அந்த மாதிரி. தலைவரை பகைச்சிக்காமல் பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். தலைவரை பகைச்சிக்கிட்டாங்கன்னா தலைவரோட ரசிகர் படை சும்மா இருக்குமா? அவங்க சோழியை முடிச்சு விட்ருவாங்க. அதெல்லாம் புரிஞ்சு தான் அரசியல் கட்சிகள் இப்படி நடந்துக்கிறாங்க. சரி, இது எப்படியோ மொத்தத்தில் தலைவர் Rajinikanth அவர்கள் இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. தலைவருக்கு உற்சாக வரவேற்பு கிடச்சிருக்கு. கூடவே இந்த நூலையும் தலைவருக்கு வழங்கியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின்.